இப்போ என்ன ஒரு விஷயம்னா, லோகேஷ் கனகராஜ் அவருடைய படத்துல நடிச்சா போதும், அடுத்தடுத்த பட வாய்ப்பு கிடைச்சிரும் அப்படின்றதுக்காகவே பல ஆக்டர்ஸ் வந்துட்டு வெயிட் பண்றாங்க.
ஆமா. ஏன்னா அவரு மிகப்பெரிய ஒரு இயக்குனர். அவர் பெரிய பெரிய திமிங்கலங்களை எல்லாம் நடிக்க வச்சிருக்கார்.
ஆமா,
கமலஹாசனை நடிக்க வைக்கிறதுன்னா சாதாரண விஷயமா?
அதுவும் இல்லாம அவர் கொடுத்த படங்கள் எல்லாமே நல்ல ஹிட்.
ஆமா.
கடைசியா வந்து லியோ படம் கூட வசூல் ரீதியா என்னதான் ஹிட் கொடுத்திருந்தாலுமே கதை ரீதியா பயங்கரமா ட்ரால் செய்யப்பட்டுச்சு. ஆனா அதுக்கப்புறம் அவர் நிறைய படங்கள் வந்து நல்ல படங்களா கொடுத்துருவாங்க அப்படின்னு பேசப்பட்டுட்டு இருக்கு. இன்னொன்னு, இவர் இயக்குனரா மட்டும் இல்லாம தயாரிப்பாளராகவும் மாறி இருக்காரு. சோ இவர் இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்காரு, நான் 10 படங்கள் தான்ப்பா இயக்குவேன், அந்த 10 படங்களுக்கு அப்புறமா நான் வந்துட்டு படங்களை இயக்க மாட்டேன்னு வேற ஒரு பேட்டியில வேற சொல்லியிருக்காரு. சோ அதனால இவருடைய படங்களுக்கு வந்துட்டு ரொம்ப பெரிய ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்கு. இப்ப என்ன ஒரு விஷயம்னா, இவர் வந்துட்டு குட் பேட் அக்லி படத்துக்கு அப்புறமா அஜித் அவர்கிட்ட ஒன் லைன் சொன்னதாவும், அஜித் அவர் வந்துட்டு அதுக்கு ஓகே நீங்க முழு கதையை ரெடி பண்ணி சொல்லுங்க அப்படின்ற மாதிரி அவர் சொன்னதாகவும் சொல்லப்படுது.
சரி, சரி.
சோ 2 வருஷத்துல வந்துட்டு அஜித் கூட இவங்க 2 பேரோட கூட்டணியில ஒரு படத்தை நம்ம எதிர்பார்க்கலாம்.
ம். சரி. அப்ப கமல் இவங்க வரிசையில வந்து அஜித் பெரும் நடிகர்களை எல்லாருமே இயக்கிடுவார் போல் இருக்கு.
ரஜினி, இப்ப அஜித்தும். ஆமா ஆமா, இயக்குனதுக்கு அப்புறமா என்ன படம் இயக்கிறதுக்கு இருக்கு.
ம். ஆமா.
சோ அந்த ஒரு இதுலதான் ஒரு 10 படங்களோட முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொன்னார் போல. இன்னொன்னு அஜித் அவர்களும் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, குட் பேட் அக்லி படத்துக்கு அப்புறமா என்கிட்ட வந்துட்டு ஒரு நிறைய தயாரிப்பாளர்கள் வந்துட்டு கதைகள் சொல்ல ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அப்படி வந்துட்டு என்கிட்ட ஒரு 5 தயாரிப்பாளர்கள் இருக்காங்க, இயக்குனர்கள் இருக்காங்க. அதுல ஒன் ஆஃப் the இயக்குனரும் லோகேஷ் கனகராஜ் அப்படின்ற மாதிரியான ஒரு நியூஸ் வந்துட்டு வலம் வந்துட்டு இருக்கு.
ஓ! அவரே போட்டிருக்காரா?
ஆஹா, அவர் போடல, அவரோட தரப்புல இருந்து நியூஸ் வெளியில வந்திருக்கு.
ம். ஓ! சரி, சரி, சரி.
அவரு வட்டாரத்துல இருந்து வெளியில வந்துட்டு அது மாதிரி பேசிக்கிறாங்க.
அப்போ உண்மையாக இருக்கலாம்.
சோ ஆமா, இது ஃபியூச்சர்ல வந்து கண்டிப்பா உண்மையாகி அந்த படத்துக்கு நம்ம ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸை கொடுத்து அதுக்காக வெயிட் பண்ணலாம்.
ம். சரி. ஆமா. அப்ப லோகேஷ் கனகராஜோட 10 படத்துல ஒரு படம் வந்து அஜித் படம். ஆமா.
ஆமா, அது வந்து ரொம்ப பெருமைக்குரிய ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம் கூட.
ஓகே. மகிழ்ச்சி.
இப்போ வந்துட்டு தமிழ் சினிமால ரொம்ப ரொம்ப பிஸியா இருக்கிற ஒரு ஹீரோ யாருன்னு பாத்தீங்கன்னா Dhanush அவர்கள். நிக்க கூட நேரம் இல்லை. ஒரு பக்கம் இயக்குனராகவும், ஒரு பக்கம் தயாரிப்பாளராகவும், ஒரு பக்கம் ஆக்டராகவும் சொல்லி போயிட்டு இருக்காரு. கடைசியா அவர் வந்துட்டு இயக்கிய படம் என்னன்னா நிலவுக்கு என்னடி என்மேல் கோபம். இந்த படம் பெரிய அளவுல ஓடவே இல்லை. தென் அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இயக்கி நடிக்கிற ஒரு படம் வந்து இட்லி கடைன்னு சொல்ற ஒரு படம் வந்து பண்ணிட்டு இருக்காரு. நித்யா மேனன் அவங்க வந்துட்டு ஆக்ட்ரஸா இருக்காங்க. இந்த படம் வந்து குட் பேட் அக்லி படத்தோட நேருக்கு நேரா மோதுற மாதிரி இருந்துச்சு. ஸோ எதுக்கு மோதிக்கிட்ட அஜித் கூட அப்படின்னு சொல்லிட்டு அதை வேற தள்ளி போட்டாங்க. இப்ப என்ன ஒரு விஷயம்னா, இவரோட அடுத்த படம் குபேரா படம் ரிலீஸ் ஆகுது இல்லையா?
ஓ! ஏற்கனவே வந்து உங்களுக்கு Dhanush வந்து பெரிய டேலண்ட் பெர்சன்.
ஆமா.
அவர் வந்து நடிப்பும் சரி, இயக்கமும் சரி, கதையும் சரி, பாடலும் சரி, அதுல எல்லாம் ரொம்ப மெனக்கட்டு செய்யக்கூடிய ஒரு ஆளு. அவருடைய கதையெல்லாம் சிறப்பான கதைகள் தான் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இந்த குபேராவுக்கு தான் அடுத்தது வந்து மிகப்பெரிய ஒரு வரவேற்பு வந்து கிடைச்சிருக்கு.
ஆமா.
அது மட்டும் இல்ல, குபேரா படம் வந்து மிகப்பெரிய தொகைக்கு வந்து அமேசான் பிரைம்ல வந்து விற்பனை ஆயிருக்கு அப்படிங்கிற தகவல் வந்திருக்கு.
ஓ ஆமா, 50 கோடி கிட்ட வாங்கியிருக்காங்களாம்.
ம்.
அதாவது ஒரு படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே வாங்குறதுன்றது ரொம்ப பெரிய விஷயம் தான் அது. இந்த படம் வந்துட்டு ஜூன் 20ல ரிலீஸ் ஆகுதுல்ல?
எஸ். ஆனா வந்து இதுல பாத்தீங்கன்னா Dhanush, நாகார்ஜுனா, ராஷ்மிகா இவங்க எல்லாமே இருக்காங்க. இப்போ நாகார்ஜுனாவை பொறுத்தளவில் அவர் ஒரு கிரேட் ஆக்டர், சீனியர் ஆக்டர். அவருக்குன்னு சொல்லி மிகப்பெரிய ரசிகர்கள் பட்டாளமே உண்டு.
ம்.
இங்க எப்படி கமலஹாசன் இருக்கிறாரோ அந்த மாதிரி வந்து தெலுங்குல வந்து நாகார்ஜுனா மிகப்பெரிய ஒரு ஆக்டர்.
அங்க
அப்போ இயல்பாகவே வந்து அந்த படத்துக்கு ஒரு வேல்யூ வந்து ஏறும். அப்படித்தான் இது விற்பனை ஆயிருக்குன்னு நினைக்கிறேன்.
இன்னொரு விஷயம் என்னன்னா, இதுக்கு முன்னாடி வந்துட்டு Dhanush அவர்கள் தெலுங்குல வந்து டீச்சர் அப்படின்னு ஒரு படம் அங்க ரெடி பண்ணி இங்க தமிழ்ல டப் பண்ணி இங்க ரிலீஸ் பண்ணாங்க. இங்கேயும் ஒழுங்கா ஓடல, அங்கேயும் ஒழுங்கா ஓடல. சோ ரெண்டாவது படமா தான் வந்துட்டு குபேரா படம் பண்றாங்க. சோ கண்டிப்பா இந்த படம் வந்து வெற்றி அடையணும். அப்பதான் அவரால் அங்கேயும் வந்துட்டு படங்களை பண்ண முடியும். சோ அதை ஒரு பெரிய ஒரு எதிர்பார்ப்போட தான் இருக்கு.
நிச்சயமா இந்த டீஷரு, ட்ரெய்லரு இதெல்லாம் பார்த்தாலே நமக்கு தெரியுது மிகப்பெரிய அளவில் ஒரு கதை இந்த படத்துல இருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. அது பெரிய ஒரு எதிர்பார்ப்பையும் ஏற்படுத்திட்டு இருக்கு. அது வேற, இவர் பாடி இருக்கிறார்.
ஆனா என்னன்னா, எப்பவுமே Dhanush அவர் பாடினாரு, ஒரு பாடலை பாடினாருன்னா அந்த பாடல் நல்லா ட்ரெண்டிங்ல வரும்.
ஆமா, Dhanush பாடி இருக்கிறார்.
ஆனா இந்த பாடல் வந்துட்டு அந்த அளவுக்கு வரவே இல்லை. ஏன்னா இது 1 மந்த்துக்கு முன்னாடி ரிலீஸ் ஆயிருக்கு, 5.4 மில்லியன் வரைக்கும் போயிருக்கு. ஆனா பெரிய லெவல்ல அந்த பாடல் வெளியே வரல,
இல்லை, ஒருவேளை இது வந்து தெலுங்கு திரைப்படம் அப்படிங்கிறதுனால அங்கேயே பெரிய அளவு பேசப்பட்டுட்டு இருக்கா அப்படிங்கிறது தெரியல.
தெரியல.
திரைப்படம் வரும்போது தான் நமக்கு வந்து தெரியும்.
சோ படம் வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும். ஏன்னா இன்னொன்னு, இந்த கதை வந்துட்டு இந்த சோசியல் ரிலேட்டபிளா இருக்கும், சமூகத்தை பத்தின ஒரு கதையா இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. சோ இது ஒரு நல்ல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். ஏன்னா போஸ்டர் ரிலீஸ் ஆகும்போது எல்லாராலையும் பெரிய அளவுல வரவேற்கப்பட்டுச்சு. ஏன்னா போஸ்டரே வந்துட்டு Dhanush அவரோட லுக்கு வந்துட்டு ரொம்பவே நல்லா இருந்துச்சு.
ஆமா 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 ஆமா.
சோ அதனால ஒரு பக்கம் வந்து பாசிட்டிவா பேசிட்டு இருக்காங்க, ஒரு பக்கம் வந்துட்டு என்னப்பா இது என்ன நடக்குதுன்னே தெரியலையேன்ற மாதிரி இருக்கு.
இல்லை, ஒரு இப்போ இந்த கதை ஸ்டார்ட் பண்ணும்போது வேற ஒரு லெவல்ல இருக்கும். ஒரு ஏழையா இருப்பாரு, இல்லைன்னா ஒரு சாதாரண ஒரு தொழிலாளியா இருப்பாரு.
ம். ஆமா. ஓகே.
ஆனா அவர் வந்து மிகப்பெரிய ஒரு உச்சத்துக்கு போவார்ல, அந்த மாதிரியான ஒரு பார்வையை வந்து இந்த டீஷரும் ட்ரெய்லரும் வந்து உருவாக்குது நம்ம பார்க்கும்போது.
ஆமா. இருக்கலாம் இருக்கலாம் இருக்கலாம். Dhanush ரசிகர்கள் எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
அப்படி இருக்கலாம். அது மாதிரி ராஷ்மிகா அவங்களுடைய லுக்குமே அப்படிதான் இருக்கு. அந்த திரைப்படத்துல நம்ம ஒரு ரொம்ப எளிமையான ஒரு பெண்ணை நம்ம பக்கத்துல பார்ப்போம்ல, நம்ம ரோட்டோரங்களை பார்ப்போம்ல, அதே மாதிரியான ஒரு லுக்கில் வந்து அவங்க இருக்காங்க.
ஆமா. ம் ம். ஆமா. ஓகே.
அதனால டீஷரை வந்து ட்ரெய்லரை வந்து பெரிய கதை சொல்லுது.
படம் பார்க்கலாம். ஆமா.
அதனால திரைப்படத்தை நம்ம எதிர்பார்ப்போம்.
அடுத்ததா பாத்தீங்கன்னா சூர்யா அண்ட் ஜோதிகா, இவங்க மட்டும் ஏன் ஏதாவது ஒரு சர்ச்சைக்குள்ள மாட்டிக்கிட்டு இருக்காங்கன்னே தெரியல. இன்னொன்னு, இவங்க மேல எதுக்கு இவ்வளவு கோபம் வன்மம்னு தெரியல. என்னதான் ஜோதிகா அவங்க வந்துட்டு ஹைதராபாத் போயிட்டாலுமே அவங்க என்னைக்குமே தமிழ் இண்டஸ்ட்ரிய மறந்ததும் இல்லை, அந்த பெருமையை பத்தி பேசாம இருந்ததும் இல்லை. அவங்க எப்பவுமே எந்த ஒரு இன்டர்வியூஸா இருந்தாலும் பேசுவாங்க. சூர்யா அவருடைய படம் இப்போ ரெட்ரோ படம் ரிலீஸ் ஆன உடனே மறுபடியும் வந்துட்டு எல்லாரும் சூர்யாவை வந்துட்டு இது பண்ண ஆரம்பிச்சாங்க. பட் படம் வந்துட்டு நல்ல வெற்றியை கண்டுருச்சு, எங்களுக்கு வந்துட்டு இவ்வளவு கோடி அதுல வசூலிச்சிச்சு அப்படின்னு தயாரிப்பாளர்களும் சரி இயக்குநர்களும் சரி கொண்டாடிக்கிட்டு தான் இருக்காங்க.
வைர மோதிரம் எல்லாம் போட்டு விட்டாங்க. இப்ப மறுபடியும் வந்துட்டு இத பண்ணது குத்தமாடா அப்படின்ற மாதிரி சூர்யாவையும் ஜோதிகாவும் திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க.
என்ன விஷயம்?
என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்போ தொடரும் அப்படின்னு சொல்லி ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு, மலையாள திரைப்படம்.
ஆமா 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 ஆமா, மலையாள திரைப்படம்.
அதுக்கப்புறம் அந்த படத்தை வந்துட்டு அந்த குழுவினரை கூப்பிட்டு வந்துட்டு அவங்க பாராட்டியிருக்காங்க, பார்ட்டிலாம் வச்சிருக்காங்க. ஸோ என்னன்னா, டூரிஸ்ட் ஃபேமிலின்னு சொல்லிட்டு இங்க ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு. அந்த படம் நல்ல வரவேற்பு பெற்றுச்சு, இப்பவும் ட்ரெண்டிங்ல போய்கிட்டு இருக்கு. சிவகார்த்திகேயன்ல இருந்து ரஜினி அவங்க எல்லாருமே கூப்பிட்டு அதை பாராட்டினாங்க.
ஆமா, எல்லாருமே கொண்டாடினாங்க, பாராட்டினாங்க.
ஆமா. ஆனா நீங்க ஏன் வந்து தமிழ் இண்டஸ்ட்ரியை கொண்டாட மாட்டேங்கிறீங்க? தமிழ் இண்டஸ்ட்ரியில இருக்க படங்களை வந்துட்டு ஏன் பேச மாட்டேங்கிறீங்க?
எல்லாத்துக்கும் பதில் சொல்ல வேண்டியது இருக்கு பாருங்க. ஒரு நடிகரா இருந்தா
ஆமா
என்ன நடந்தாலும், எந்த மீட்டிங் போய் பேசினாலும் பதில் சொல்ல வேண்டியிருக்கு, எல்லாத்துக்குமே பதில் சொல்ல வேண்டியது இருக்கு.
ஆமா.
ஓகே.
நீங்க ஏன் வந்துட்டு டூரிஸ்ட் ஃபேமிலியில கூப்பிட்டு அவன் அந்த படக்குழுவினரை ஏன் நீங்க பாராட்டல? தொடரும் படம் வந்துட்டு மலையாள படம் தானே, நீங்க வந்துட்டு தமிழ் படங்களை நீங்க பெருசா பேச மாட்டேங்கிறீங்க, இது பண்ண மாட்டேங்கிறீங்க. நெட்டிசன்கள் பயங்கர கொந்தளிப்பு.
இல்ல, இதுல ஒரு செய்தி என்னன்னா, இந்த தொடரும் மோகன்லால் திரைப்படத்து, மோகன்லால் கதாநாயகனா நடிச்ச இந்த திரைப்படத்துல கதாநாயகியா நடிக்கிறதுக்கு முதல்ல ஒப்பந்தம் செய்யப்பட்டவங்க ஜோதிகா மேம்.
ஓகே
ஜோதிகா மேமும் இவரும் சூர்யாவும் வந்து ஒரு டூர் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. அதனால வந்து அந்த திரைப்படம் வந்து மிஸ் ஆச்சு.
ஓகே
அந்த டீம் வந்து இங்க வந்து கதை சொன்னாங்க ஏற்கனவே. கதை சொல்லி இவங்களை வந்து ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது தான் இவங்களுக்கு அதுல நடிக்க முடியாத அளவுல கால் ஷீட்டு பிரச்சனையாச்சு.
ஓகே ஓகே.
அப்பதான் திருப்பி அவங்க வந்து சோபனா மேடத்தை வந்து திருப்பி அப்ரோச் பண்ணாங்க. அப்படிதான் இந்த படம் கை நழுவி போச்சு. இவங்களுக்கு ரொம்ப பிடித்தமான திரைப்படமா அது வந்து இருந்தது அப்படின்னு சொல்லிக்கிட்டாங்க.
அதனால கூப்பிட்டு அவங்க பாராட்டிருக்கலாம் போல.
இருக்கலாம். ம் ம் ம்.
இது ஆனா யாருமே புரிஞ்சுக்காம தமிழ் சினிமா மறந்துருக்கு. ஆனா சூர்யா அவங்க இன்னுமும் இங்க தமிழ் சினிமால நடிச்சுக்கிட்டு தானே இருக்காங்க.
ஆமா ஆமா.
அடுத்தடுத்த படம் அவரது அப்டேட் வந்துகிட்டே இருக்கு. நேத்து கூட ஒரு பூஜை போட்டு வச்சிருந்தாங்க.
ஆ ம்.
சோ இப்படி இருக்கும்போது எதுக்கு சூர்யா அண்ட் ஜோதிகா மேல இவ்வளவு கோபம் அப்படின்னு தெரியல. ஒருவேளை இதுக்கப்புறம் ஜோதிகா அவங்க தமிழ் படங்கள்ல நடிக்க மாட்டாங்களான்னு தெரியல. ஏன்னா அவங்க வந்துட்டு அப்படிதான் அவங்களும் சொன்னாங்க.
ஐயோ, நல்ல நல்ல கதைகள் வந்தா நடிப்பாங்க.
இதுல என்ன ஒரு கோபம் ஆயிடுச்சுன்னா, அப்ப வர கதைகள் தமிழ்ல வர கதைகள் என்ன நல்ல கதைகள் இல்லையா அப்படின்னு கேள்வி கேட்காங்க.
இல்ல, எல்லா திரைப்படத்துல நடிக்க முடியாதுல்ல. எல்லா திரைப்படத்திலும் நடிக்க அவங்களுக்குன்னு பொருந்தணும், அவங்கள வந்து இயக்குனருக்கு பிடிக்கணும், இந்த கதாபாத்திரத்துக்கு அவங்க செட் ஆகணும் அப்படின்னு எல்லாம் இருக்குல்ல.
கரெக்ட் தான். அவங்களுக்கு வர கதைகள் வந்துட்டு எப்படி இருக்கோ. ம். ஆமா. ம். ஆமா.
அதனால எல்லாம் சரியாகும். ஆமா, அந்த
விடுங்க, இந்த காலப்போக்கத்துல வந்துட்டு இவங்களையும் வந்துட்டு அந்த மாதிரி திட்டுறதெல்லாம் நிறுத்திடுவாங்க.
ஆமா
ஆனா எப்பவுமே வந்துட்டு சோசியல் மீடியால ட்ரெண்டிங்ல இருக்கிற கப்புலே வந்துட்டு பாத்தீங்கன்னா சூர்யா அண்ட் ஜோதிகா இவங்க ரெண்டு பேர் தான்.
ஆமா ஆமா.
ரீசெண்டா இன்டர்வியூல வேற வந்துட்டு சூர்யா அவங்க வந்துட்டு ஜோதிகாவுக்காக நிறைய விஷயங்களை பேசியிருந்தாங்க. அவங்களுக்குன்னு சுதந்திரத்தை நம்ம கொடுக்கணும், நம்மளுக்கெல்லாம் ஆம்பளைங்களுக்கு என்னென்ன பிடிக்குதோ அது கண்டிப்பா பெண்களுக்கும் பிடிக்கணும், அப்ப அவங்க போக்குல நம்ம கொஞ்சம் போய் தான் ஆகணும் அப்படின்ற மாதிரிலாம் பேசினாங்க.
ம் ம் ம்.
அதெல்லாம் ரொம்ப வரவேற்கக்கூடிய ஒரு விஷயமா இருந்துச்சு.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா. இயல்பாகவே அவர் ஒரு நல்ல மனிதர்.
ஆமா, பண்றாரு.
சமூகத்துக்கு வேண்டி நிறைய வேலைகள் வந்து செஞ்சுட்டு இருக்கிறாரு.
ஆமா.
அதனால வந்து எல்லாமே இருக்கும்.
இன்னொரு இப்போ ட்ரெண்டிங்ல வந்துட்டு இப்போ ஒரு கப்புள் சுத்திட்டு இருக்காங்க.
எந்த கப்பிள் அது?
சுந்தர் சி அவங்களும் அண்ட் குஷ்பு அவங்களும்.
ஆ.
அவங்களோட வீடியோ வந்து பாத்தீங்கன்னா பழைய இன்டர்வியூஸ் எல்லாம் இருக்குல்ல, அந்த ரொமான்டிக் வீடியோ எல்லாம் வந்துட்டு கட் பண்ணி இப்போ ட்ரெண்டிங்ல போட்டுட்டு இருக்காங்க.
ஆ. சரி, சரி.
எதுக்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா சுந்தர் சி அவரு சினிமாக்கு வந்து 30 வருஷம் ஆயிடுச்சாம்.
ஓ!
1995ல முறைமாமன் சொல்ற அவரோட முதல் படம் கொடுத்தாரு. அந்த முதல் படமே நல்லா சூப்பர் டூப்பர் ஹிட் கொடுத்துச்சு. தென் அதுக்கப்புறம் அவர் கொடுக்குற எல்லா உள்ளத்தை அள்ளித்தான்னு சொல்லி நிறைய காமெடி மூவிலாம் கொடுத்தாரு. சுந்தர்சி அவருடைய படம்னாலே காமெடி தான்.
ஆமா, ஆமா, ஆமா. ஆமா. இல்ல, சுந்தர் சி அவர்கள் வந்து நல்ல முத்திரை பதித்த ஒரு இயக்குனர் தமிழ்ல. அன்பே சிவம் எல்லாம் அவருடைய திரைப்படம் காலத்துக்கும் நிற்கக்கூடிய படம்.
ஆமா,
அவர் இயக்குன எந்த படம் போனாலும் அன்பே சிவம் வந்து போகாது.
அருணாச்சலம் அது கூட அவரோட தான்.
ஆமா.
அருணாச்சலம் படம் கூட அவரோட தான்.
ஆமாமா.
பட் அது சுந்தர்சி படம் மாதிரியே தெரியாது.
ஆ.
சோ அந்த அளவுக்கு சூப்பரா அவர் எடுத்து கொடுத்திருக்காரு.
இல்ல, அவர் முன்னால நல்லா தான் இருந்தாரு. இப்பதான் அந்த பேய்களுக்கு கூட சேர்ந்து கொஞ்சம் பேய் படம் எல்லாம் எடுத்து எடுத்து தான் அவர் அப்படி மாறிட்டாரு.
அரண்மனை ஸ்டார்ட் பண்ணதுக்கு அப்புறமா தான். ஆமா
அதுக்கு முன்னால எல்லாம் நல்லா தான் இருந்தாரு மனுஷன்.
ஆமா.
ஆ.
அதனால குஷ்பு அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, இவருடைய ஃபர்ஸ்ட் படத்துல இருந்து இப்ப வரைக்கும் வந்திருக்க படத்தோட கிளிப் எல்லாம் போட்டு அதை ஒரு வீடியோவா எடிட் பண்ணி அவரை வாழ்த்தி அந்த சோசியல் மீடியால போட்டிருக்காங்க.
ம். ஆ. ம்.
அந்த வீடியோ பாத்தீங்கன்னா நல்ல வியூஸ் கொடுத்துட்டு நல்லா ட்ரெண்டிங்ல இருக்கு.
ஆமாமாமா.
அது போக இப்போ அவர் லாஸ்டா கொடுத்த கேங்கர்ஸ் படம், அது வேற வந்துட்டு என்னதான் படம் கதை ரீதியா சரிப்பட்டு இல்லைனாலுமே தயாரிப்பாளர்கள் எல்லாருமே சந்தோஷம் தான்.
ஆமா. இது ஒரு லாபகரமான திரைப்படமா தான் இருந்தது.
ஆமா
பரவலான ஒரு என்ன ஒரு கலவையான ரிவ்யூ வந்தது.
ஆமா.
ஆனா லாபகரமான சினிமாவா தான் இருக்குன்னு சொல்லி பேசிக்கிட்டாங்க. ஆ.
சோ அதனாலே இவங்க ரெண்டு பேரையும் வந்துட்டு வெளியூருக்குலாம் அமுச்சு வச்சுதான் வந்துட்டு தயாரிப்புல அமுச்சு வச்சுதான் வந்துட்டு நியூஸ்லாம் கூட வந்துச்சு.
ஆமாமாமா. ம்.
இதுல என்ன ஒரு விஷயம்னா, ஆக்சுவலி அவங்களுடைய சொத்து மதிப்பு வந்துட்டு வெளியிடப்பட்டிருக்கு.
டூருக்கெல்லாம் அனுப்புனாங்க. ஆமா. ஓ!
சுந்தர்சி அவருடைய சொத்து மதிப்பு வந்துட்டு 50 கோடி கிட்ட இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது.
இல்ல, இது 2026 எலக்ஷன்ல ஏதாவது நிக்க போறாரா? சொத்து மதிப்பெல்லாம் வெளியிடுறாங்க.
அது தெரியல, அது தெரியல. 30 ஆண்டுகள் வந்துட்டு சினிமா துறையில நிறைவடைஞ்சிருக்கிறதுனால இந்த மாதிரி ஒரு நியூஸ் வந்து சொல்லியிருக்காங்க.
ம். ஓகே. மகிழ்ச்சி. அவர் இன்னும் மேல் மேலும் நல்ல திரைப்படங்கள் வந்து செய்யட்டும்.
ஆமா, அவரு கொடுக்கணும்.
ஆமா.
ஸோ இதே மாதிரி எப்பவுமே வந்துட்டு ஹாப்பியா இருக்கணும்.
மகிழ்ச்சியா இருக்கணும்.
ஸோ இன்னைக்கு நம்ம வந்து நிறைய சினிமா நியூஸ்களை பத்தி நம்ம இன்ட்ரெஸ்டிங்கா பேசணும். ஸோ இதே மாதிரியான சுவாரஸ்யமான அடுத்தடுத்த தகவலுக்கு ThiraiKural சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நாங்க வந்துட்டு விடைபெறுகிறோம்.
நன்றி.
பாய், நன்றி.
வணக்கம்.